ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் விருதுநகர் ஆக்டிங் டிரைவர் மக்களே. இன்றைக்கி வந்து நம்ம எந்த வண்டி டியூட்டி வந்திருக்கு கேட்டிங்கன்னா, ஒரு மாருதி சுசுக்கியில் ஸ்விஃப்ட் டிசைர் தாங்க வந்திருக்கு வண்டி. இங்கே நான் விருதுநகர்லாம் மக்களை எடுத்திருக்கேன். விருதுநகர் எடுத்து நம்ம இன்றைக்கி நேராக தூத்துக்குடி தான் போகிறோம். இப்போ டைமிங் என்னன்னு கேட்டிங்கன்னா மணி 6 மணி ஆயிடுச்சு மக்களே. வாங்க போகலாம். ஹாய் மக்களே, நம்ம தூத்துக்குடி ரீச் ஆகிட்டாங்க. தூத்துக்குடியில் எங்கே இருக்கீங்கன்னா சாமி பல்குலேருந்து உள்ளே வந்தோம்னா ஹவுசிங் போர்டு காலனின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவில் வந்து கஸ்டமரை இறக்கி விட்டுருக்க மக்களே. உள்ளே போயிருக்காங்க. இப்போ டைம் என்னன்னு கேட்டிங்கன்னா மணி 7:56 ஆயிடுச்சு மக்களே. இவங்க எப்படியும் 4 மணி தான் கிளம்புவாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க வேலையை முடிச்சு. பாய். உங்களுக்கு யாருக்காவது ஆக்டிங் டிரைவர் தேவைன்னா கண்டிப்பாக எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நான் கீழே வந்து என் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். கண்டிப்பாக தேவைன்னா கால் பண்ணுங்கள் மக்களை. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.